அந்த கல்லுக்கட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அங்கே தான் ரோடு, மண் ரோடு. அந்த கை காட்டுற மண் ரோடு. மண் ரோடு இந்த கேப் வந்து வேற ஒருத்தரம் வாங்கி தராங்க. அப்படியே இந்த வேலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த க புதர் இருக்குது பார்த்தீங்களா, கல் எப்படி பாறை வந்து ஒரு வியூ பார்த்துங்க.
ஒரு பதினேழு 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 ஐநூறு பதினேழு கேரண்டி.
எது பதினேழாயிரத்தி ஐநூறா?
என்னாச்சு? ஆமாம், எல்லாம் காப்பு எல்லாம் வந்துருச்சு.
இந்த அன்னாசி ஃபுல்லாகவேங்க எல்லாம் பதினேழாயிரத்தி ஐநூறு கன்று இருக்குது மொத்தம். இதே வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா வருஷத்துக்கு வருமானமே வரும் இந்த கன்று. அந்த அன்னாசியோடு முடியுது. அந்த அன்னாசி இந்த வேலிக்கு இதோட முடியுது. இந்த பக்கம் இப்படியே நேராக கீழே போகுது.
வேலி அப்படியே கீழே வரைக்கும் போகுது. அப்படியே இந்த சர்க்கிள் ஃபுல்லாக
கீழே போயிட்டு அந்த சவுக்கு மரத்துக்கு இந்த பக்கம் நான் காமிச்ச இடத்துக்கு நேராக வந்துடுது.
அப்படியே ஒன்றரை ஏக்கர் எம்டி, ஒன்றரை ஏக்கர் அண்ணாச்சி.
இதில் வந்து வெறும் ஒன்றரை ஏக்கரு, ஒரு ஒன்றரை ஏக்கர் அன்னாசி. வியூ பார்த்துக்க.
டாப் அந்த இடத்துல
இந்த இடத்துல வந்து பிஎஸ்என்எல் ஜியோ டவர் ஃபுல்லாக வருது. இந்த பாருங்க, இந்த அன்னாசியும் சேர்ந்தது. இந்த கொட்டாயி
இல்லை.
இந்த பாருங்க இருக்க இந்த புதரும் சேர்ந்தான். வியூ பார்த்துங்க. இந்த பாருங்க வேலி போட்டிருக்காங்க பாரு. வேலிக்கு இந்த பக்கம், வேலிக்கு இந்த பக்கம் இப்படி போகுது. வியூ பார்த்துக்கண்ணா. இந்த கல்லுக்கட்டுக்கு இந்த பக்கம், கல்லுக்கட்டு கல்லுக்கட்டுக்கு இந்த பக்கம். அவங்க கை காட்டுறாரு பாருங்க. இதுலேருந்து அப்படியே நேராக அப்படி போயிடுது.
மழை மேலே.
போய் இடத்தோட வியூ பாருங்க, ஃபுல் வியூ பாருங்க. ஆஃப் மண் ரோடு தான், ஒன்றரை கிலோமீட்டர் கரெக்டாக ஆஃப் மண் ரோடு தான்.